தீர்ப்பு வழங்கப்படவிருக்கிறது. கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்குகள் மீது உச்சநீதிமன்றத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்படவிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்குகள் மீது உச்சநீதிமன்றத்தில் தற்போது தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு அனுமதி. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு அனுமதி அளித்து உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு அனுமதி அளித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை விசாரிக்க சிபிஐ அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு அனுமதி அளித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சிபிஐ விசாரணை கோரிய மனுக்கள் மீது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றனர். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரிக்க சிபிஐ அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி மூன்று பேர் கொண்ட குழு சுதந்திரமாகவும் வெளிப்படை தன்மையுடன் விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு சுதந்திரமாகவும் வெளிப்படை தன்மையுடனும் விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கோரிய மனு மீது இன்று விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரிக்க சிபிஐ அமைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். மேலும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு வெளிப்படை தன்மையுடனும் சுதந்திரமாகவும் செயல்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சிபிஐ விசாரணையை மூன்று பேர் கொண்ட குழு மேற்பார்வை செய்யும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரிய மனு மீது இன்று விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையின் முடிவில் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு அனுமதி அளித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் சிபிஐ விசாரணையை மூன்று பேர் கொண்ட குழு மேற்பார்வை செய்யும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தது. அதன் மீதான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணையின் முடிவில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் சிபிஐ விசாரணையை மூன்று பேர் கொண்ட குழு மேற்பார்வை செய்யும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விசாரணையை கண்காணிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மூன்று பேர் கொண்ட விசாரணை குழுவானது சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சிபிஐ விசாரணையை கண்காணிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பேர் கொண்ட குழு சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டதனைத் தொடர்ந்து இன்று உச்சநீதிமன்றத்தில் அதன் மீதான விவாதம் நடைபெற்றது. விவாதத்தின் முடிவில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரிக்க அனுமதி அளித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
சிபிஐ விசாரணையை கண்காணிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் நெரிசல் வழக்கு விசாரணை தொடர்பாக மாதந்தோறும் நீதிபதி குழுவிடம் சிபிஐ அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பான விசாரணை மாதந்தோறும் நீதிபதி குழுவிடம் சிபிஐ அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் நாங்கள் எந்த வழக்கையும் தாக்கல் செய்யவில்லை என இரண்டு மனுதாரர்களும் உச்சநீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் சிபிஐ விசாரணை குழுவை கண்காணிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பேர் கொண்ட குழு சுதந்திரமாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சிபிஐ விசாரணையை மூன்று பேர் கொண்ட குழு மேற்பார்வை செய்யும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் நெரிசல் வழக்கு விசாரணை தொடர்பாக மாதந்தோறும் நீதிபதி குழுவிடம் விசாரணையை அறிக்கையை சிபிஐ சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. நாங்கள் எந்த வழக்கையும் தாக்கல் செய்யவில்லை என இரண்டு மனுதாரர்களும் உச்சநீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மனுதாரர்களுக்கே தெரியாமல் மனுதாரர்கள் பெயரில் மனு தாக்கல் செய்யப்பட்டது மிகப்பெரிய மோசடி என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்குகள் மீது உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கரூர் விசாரணை தொடர்பாக சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்குகள் மீது உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
சிபிஐ விசாரணை கோரிய மனு மீது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மூன்று பேர் கொண்ட குழு சுதந்திரமாகவும் வெளிப்படை தன்மையுடனும் விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
தொடர் நேரலை இணைந்து வழங்கியோர்.